நீங்க எதுவும் கட்சியில இருந்து விலகுற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கா மேடம்?
இப்ப நான் சொன்னா அது நியூஸ் இல்லையா?
ஆமா மேடம்.
நான் ஒரே நேரத்துல சொல்ல விரும்புறேன். சொல்லுவேன் நான். அப்படி அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது நான் கட்டாயமா சொல்றேங்க.
அனைவருக்கும் வணக்கம். காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து துரோகம் செய்கிறாங்க, அண்ணன் சீமானுக்கு வந்து துரோகம் செய்கிறாங்க, முதுகில் குத்துறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து என்னை திட்டுனீங்க. ஆனால் மேக்சிமமான பேர் வந்து என்னை ஆதரிச்சிங்க. இல்லை தம்பி நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆதரிச்சிங்க. அது வந்து இப்போ பார்த்தீங்களா, முன்னாடி போட்ட ஆடியோ பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறது எனக்கு அவ்வளோ தூரம் மன வேதனையாக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளும் இந்த எண்ணத்தில் வந்து பிறந்து தொலைஞ்சிட்டோமே, வேறு என்ன பண்ணி தொலைக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்குது. அக்கா பேசின அதை கேட்டுட்டு அப்படி ஒரு வேதனை. நாம் தமிழர் கட்சியில் இருக்கவனுக்கும் அக்காவை நேசித்தவனுக்குமே அவ்வளோ நிறைய பெண்கள் வந்து அக்காவுடைய இந்த ஆடியோவை கேட்டு மனசு உடஞ்சி போயிருப்பாங்க. உண்மையுமே சுக்குநூறாக போயிருக்கும். கட்சியை விட்டு வேறு யார் போயிருந்தால் கூட அவ்வளோ தூரம் வந்து அவங்க ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அக்கா காளியம்மாள் போகிறாங்க அப்படின்னோடனே அவ்வளோ ஃபீலிங்காக ஆகியிருப்பாங்க அப்படிங்கிறது என்னாலே வந்து புரிஞ்சுக்க முடியுது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து ஆதரித்து ஓட்டெல்லாம் கேட்க போவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த செய்தியை கேட்டதுலேருந்தே வந்து அதிர்ச்சியாக இருக்குது. அதுவும் இன்றைக்கி வந்து அவங்க ஃபோனில் வந்து இந்த கேட்டிருப்பீங்க, நீங்கள் கட்சியில் தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இது செய்தியாமா, அப்போ நான் வந்து இப்போ சொல்ல, நான் மொத்தமாக தான் சொல்ல போகிறேன் மொத்தமாக தான் சொல்ல போகிறேன் நான் வந்து அப்போ சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கட்சியில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னா எவ்வளோ இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். எல்லோரும் என்னை வந்து எப்படி திட்டியிருப்பீங்க, அது எப்படி இருந்திருக்கும். அந்த என்னை திட்டுறது மட்டும் இல்லை விடுங்க, ஆனால் அந்த இது எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். அப்படி நம்மளுக்கு ஒரு உற்சாகமாக இருந்திருக்கும். அக்கா காளி வந்து கட்சியில் தாண்டா இருக்காங்கன்னு. ஏன்னா அது நடக்கலை. அக்கா காளியம்மாள் வந்து கட்சி விட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த செய்தி நம்மளுக்கு துக்கமாக தான் இருக்குது, ரொம்ப மன வேதனையாகவும் மன வலியாகவும் இருக்குது. எத்தனை பேர் ஆனால் சீமான் முதல்ல வந்து குத்துவீங்க, இந்த இனம் வந்து எப்போ தாண்டா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு பக்கம் எனக்கு இன்னொரு கவலம் ஏற்படுது, இப்படி இவங்கெல்லாம் வந்து பண்ணுறதுனால ஆனால் சீமான் ஒரு வேளை சோர்ந்து போய் எதுக்குடா அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து உழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க. ஏன்னா எல்லாம் வர்றாங்க, வளர்ந்துடுறாங்க, பத்தொம்பதில் நிற்கிறாங்க, இருபத்தொன்று நிற்கிறாங்க, இருபத்தி நாலு நிற்கிறாங்க, வளர்ந்துக்கிறாங்க, தனியாக ஒரு ரூட் போடுறாங்க, திமுகவில் போய் சேர்ந்துக்கிறாங்க. அப்போ அண்ணன் அப்படி நினைக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலை தான் வந்து Saattai Duraimurugan ஆகட்டும், நாம் தமிழர் கட்சியினராகட்டும், அவங்கெல்லாம் வந்து வெற்றியோ தோல்வியோ வாழ்வோ சாவோ இன்பமோ துன்பமோ சோதனையோ சாதனையோ அண்ணன் கூட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஐஎம் வித் அண்ணன் சீமான் அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கி பத்திரிகையாளர் சந்திப்பில் அக்கா காளியம்மாள் பற்றி கேட்கப்படுது. இந்த மாதிரி சமூக செயல்பாட்டாளர் அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து கலந்துக்கிறாங்களே, திமுக காரங்களாம் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணனுக்கு வந்து அது எப்படிப்பட்ட ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லி பாருங்கள். தான் பார்த்து வளர்ந்த ஒரு ஆள், தன்னை வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்லி பேசின ஒரு ஆள், என்னைய பார்த்து கூட க க நாம் தமிழர் கட்சியில் வந்து என்னைய பார்த்து கூட பயப்பட மாட்டாங்க, ஆனால் காளியை பார்த்து தான் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பேசின ஒரு ஆள், அப்படிப்பட்ட ஒரு ஆள்கிட்ட வந்து இப்படிப்பட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது அவர் என்ன பதில் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது ஒரு ஜனநாயக கட்சி, யார் வேணால் இருக்கலாம், யார் வேணால் போகலாம், அது வந்து தங்கச்சி தான் எடுக்க வேண்டிய முடிவு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் முகத்தில் அவ்வளோ தூரம் ஒரு வேதனையும் வலியும் தெரிஞ்சிச்சு. இந்த அளவுக்கு நம்ம வந்து வளர்த்துட்டோமே அந்த வளர்த்துட்டு இப்படி பண்ணுறாங்களே, நம்மளுக்கு வந்து எதிராக போய் நிற்கிறாங்களே, எதிராக போய் பேச போகிறாங்களே அப்படின்னு ஒரு இது. அதனால தான் என் பக்கத்தில் இருக்கிறவர் கூட வந்து போனால் எனக்கு வந்து கவலை இல்லை, நான் வந்து இது நிற்பேன், இந்த இனத்துக்காக நிற்பேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து அவ்வளோ தூரம் இதாக பேசுகிறாரு. இதில் அக்கா காளியம்மாள் வந்து திமுகவில் வந்து இணைய போகிறாங்க அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு வதந்தியான ஒரு செய்தி மட்டும் இல்லைங்க. இதில் வந்து தொண்ணூத்தொம்பது சதவீதம் உண்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த உறவுகள் சங்கமம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரஸ்ட்டு நடத்துதாமா. இது வந்து ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த இன்னொரு ப இன்றைக்கி என்ன இருபத்தி ரெண்டு, ஆமாம் இன்னொரு ஏழு எட்டு நாள் இருக்குன்னு வைங்களேன், இருபத்தெட்டு. அப்போ அதில் வந்து கலந்துக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து யார் கலந்துக்கிறா அப்படின்னா அனிதா ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒருத்தர். அவர் வந்து மீன் வளத்துறை அமைச்சர் மற்றும் கால்நடை வளத்துறை அமைச்சர், திமுககார், அவர் கலந்துக்கிறாரு. அதே மாதிரி கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன், அவர் தெரியும்ல, கழக செய்தி தொடர்பாளர், ஆனால் சீமானுக்கு எதிராக எப்படி பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி ஸ்டாலின் அப்படிங்கிறவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஏதாவது தர்க்கை பாமிட்டு அப்படின்னு சொல்லி கலந்துக்கிறாங்க. இதில் அக்கா காளியம்மாள் பேர் இருக்குது. இதில் எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அக்கா காளியம்மாள் திமுக வந்து எப்படி ஏற்று பேசுவாங்க? ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களா அப்படின்னு சொல்லி அந்த ஆயிரம் ரூபாய் இஷ்யூ எடுத்து பேசுனது, ஓட்டு காசு கொடுக்குற திமுக அப்படின்னு சொல்லி பேசுனது. அது மட்டும் இல்லாமல் அந்த சாட்டை பண்ண கள்ளத்தனம் அந்த பாட்டெல்லாம் வந்து காரில் போட்டு விட்டு அப்படி கெத்தாக வந்து எடுத்து போட்டது. அப்படியெல்லாம் பண்ண அக்கா காளியம்மாள் வந்து திமுககாரன் இருக்கிற அந்த உறவுகள் ஒன்று சங்கமம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் வந்து எப்படி கலந்துக்கிறாங்க, எப்படி வந்து அவங்களுக்கு மனசு வருது? திமுகவை ஏற்று ஏற்று பேசி நாம் தமிழர் கட்சியிலேருந்து இனத்தை அழிச்ச கட்சி அப்படின்னு சொல்லி பேசிட்டு அந்த இனத்தை அழிச்ச கட்சிக்கு துணை இருக்கிற அந்த குரூப்போட காங்கிரஸ் கட்சி கார்த்திகை கட்பேட்டும் ஆம்ஸ்டாங்கா, ஆமாம் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவங்களாம் கலந்துக்கிற நிகழ்ச்சியில் அக்கா எப்படி தான் போய் கலந்துக்கிறாங்களோ, ஓ சாமி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்றும் அண்ணன் சீமானோட வந்து நாங்கள் நம்ம இருக்கணும், சரியா? யார் வேணால் அந்த கட்சி விட்டு போட்டோம், யார் வேணால் இருக்கட்டும், அண்ணன் சீமான் வந்து கடைசி வரையும் தமிழினத்துக்காக உறுதியாக நிற்பார் அப்படின்னு சொல்லி இந்த சூழ்நிலை தான் நம்மளுக்கு தெரியுது. இப்போ அண்ணன் சீமான் நினைச்சார் அப்படின்னா போங்கடா எனக்கு வந்து அரசியல் வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். இல்லை வந்து இவங்கெல்லாம் திமுகவில் இணையிறாங்க, நானும் போய் திமுகவில் இணையறேன் இணையலாம். அடகு வச்சாலாம் ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு அவரால் முடியும், ஆயிரம் கோடி வருமானம் வரும், எல்லாமே இருக்குது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் வேண்டாம், நான் இனத்துக்காக வந்தால் இனத்துக்காக நிற்பேன், தமிழ்நாடை தமிழாளணும், அதான் என்னோடய நோக்கம். நான் விழுந்தாலும் என் அடுத்த தலைமுறை வந்து ஆட்சி செஞ்சுக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இது இருக்குல்ல, அது வந்து அசாத்திய உழைப்பு. நான் ஒரு வீடியோ கூட பார்த்தேன். நான் சீமான் அவர்கள் வந்து மேடையில் பேசிட்டு ரெண்டு மூணு நேரம் பேசிட்டு அப்படியே சட்டை ஃபுல்லாக நனைஞ்சு அப்படியே வருவார். அவரால் ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க முடியாது. அப்போ ஹுமாயூன் அண்ணன் அப்புறம் கிருஷ்ணா ஐயாலாம் வந்து கை கொடுத்து இது பண்ணுவாங்க. அவ்வளோ தூரம் அவர் உழைப்பு அசாத்திய உழைப்பில். நம்ம ஒரு வீடியோவுக்கு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசுகிறதே கஷ்டம். ஆனால் எப்படி வந்து தமிழ்நாட்டு பிரச்சனை, உலக பிரச்சனை, தமிழ் மக்களுக்கு பிரச்சனை, உலகத்தோட வரலாறெல்லாம் எடுத்து பேசி மனப்பாடம் பண்ணி அதை வந்து மக்கள் மொழியில் வந்து சொல்லி அதெல்லாம் ஒரு அசாத்திய உழைப்பு. அந்த ஆற்றலாம் வந்து இனி தமிழில் வந்து அதெல்லாம் ஒரு அந்த மாதிரி ஒரு ஆள் சீமான மாதிரி ஒரு ஆள் கிடைக்கிறது கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்காரு. ஆனால் அவர் முதுகில் சும்மா குத்து குத்து குத்துன்னு எத்தனை பேர் தான்டா குத்துவீங்க, அப்பா ரொம்ப கஷ்டம்.
எத்தனை பேரோட திட்டுகளை வாங்கியிருப்பார், பேச்சுகளை வாங்கியிருப்பார், ஏச்சுகளை வாங்கியிருப்பார். யாராவது ஒருத்தன் என்னை ஒருத்தன் போடான்ட்டானாலே எனக்கு அவ்வளோ தூரம் மன கஷ்டம் ஏற்படும். ஆனால் இவ்வளோ தூரம் வாங்கி நிற்கிறாரு பார்த்தீங்களா, அதான் அண்ணன் சீமான் அப்படிங்கிறது. ஆனால் வந்து அக்கா காளியம்மாள் வந்து போனதுக்கு நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறீங்க. ஆனால் கஷ்டப்படாதீங்க. நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறனால தான் அக்கா காளியம்மாளை வந்து நம்ம வளர்த்து விட்டோம். இல்லைன்னா காளியம்மாளை வந்து காளியம்மாளுக்கு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. எப்படி திமுகவில் வந்து நிறைய அல்லக்கைகள் இருக்குது, அந்த அல்லக்கையில் வந்து திமுகவில் போனால் அப்படி ஒரு அல்லக்கையோட அல்லக்கையை தான் இருந்திருப்போம். எல்லாத்தையும் வந்து போகிறவங்களெல்லாம் தூக்கி போட்டு இருக்கிறவங்கள வச்சு நம்ம வந்து முன்னேறுவோம். நாம் தமிழர் கட்சி இன்னும் மென்மேலும் வளரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாகவும் இருக்குது. ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி வந்து வீழ்த்த முடியாது. எத்தனை துரோகிகள் வந்தாலும் அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்த முடியாது. என்றைக்கு நம்ம கூட இருப்போம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.